வணக்கம். இன்று நாம் அதனால் என்ற இணைப்புச் சொல் குறித்து அறிந்து கொள்வோம். அதனால் என்ற இணைப்புச் சொல்லை காரண இணைப்புச் சொல் என்று கூறுவர். இது ஏன் இவ்வாறு கூறப்படுகிறது என்றால், இரண்டாம் தொடருக்கான காரணமாக முதல் தொடர் அமையும். அதனால் என்னும் இணைப்புச் சொல்லானது இரண்டு தொடர்களை இணைக்கிறது. இரண்டாம் தொடரில் சொல்லப்பட்டிருக்கும் செய்திக்கான காரணம் முதல் தொடரில் அமைந்திருக்கும். இப்போது ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் பள்ளிக்கு செல்லவில்லை. இரண்டாம் தொடரில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது? பள்ளிக்கு செல்லவில்லை. அதற்கான காரணம் என்ன? எனக்கு உடல்நிலை சரியில்லை. இவ்வாறு இரண்டாம் தொடரில் சொல்லப்பட்டிருக்கும் செய்திக்கான காரணம் முதல் தொடரில் அமைந்திருக்கும். இவ்வாறாக இரண்டு தொடர்கள் அமையும் போது இடையிலே அந்த இரண்டு தொடர்களை இணைப்பதற்கு அதனால் என்ற காரண இணைப்புச் சொல்லை நாம் பயன்படுத்த வேண்டும். நாளை மீண்டும் ஒரு இணைப்புச் சொல் குறித்து அறிந்து கொள்வோம். வணக்கம், நன்றி.